கர்த்தருக்காக நீ எதையும் தூக்கி எறியலாம், தூக்கி வைப்பார் அவரு. இனத்தையும் தேசத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கிற இடத்துக்கு, இந்த இடத்துக்கு நீ போ. அவன் அப்படியே செய்தான். அந்த ஆபிரகாம் தோத்து போகல, குறைஞ்சு போகல. நீயும் நானும் ஆபிரகாமின் சந்ததினா அந்த வித்து விளங்கணும், அந்த சாரம் வெளிப்படணும். என் தகப்பன் முற்பிதா விட்டான். ஆமே, முற்பிதா விட்டாரா இல்லையா? விட சொல்ற வேண்டியதை விட்டுரு. அப்பதான் ஒரு பெரிய மேன்மைய சொல்லுங்க. நீங்க நினைச்சாதான், நீங்க நினைச்சாதான் எதிர்காலம், நீங்க நினைச்சாதான் என் எதிர்காலம். எவ்வளவு எவ்வளவு நிச்சயமுள்ள வார்த்தை தெரியுமா? எவ்வளவு நிச்சயமுள்ள வார்த்தை.